Kanyakumari யில் நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக ஆர்ப்பரித்து கொட்டும் திற்பரப்பு அருவியின் அழகை சுற்றுலா பயணிகள் அருகில் இருந்து காண தடுப்பு வேலிகள் அமைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், மத்திய வங்கக்கடலில் ரிமல் புயல் தற்பொழுது உருவாக்கும் நிலை Kanyakumari மாவட்டத்தில் தொடர்ச்சியாக என்பது நீடித்து வருகிறது. மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த ஆறு தினங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக அந்த கனமழை என்பது நீடித்து வரும் நிலையில் இங்கிருக்கும் ஒவ்வொரு அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. அந்த வகையில் நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட அணை தற்பொழுது நாற்பத்தி அஞ்சு அடியாக முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் அங்கிருந்து வினாடிக்கு அஞ்சூறு கன அடி உபரி நீர் என்பது வெளியேற்றப்பட்டு வருகின்றன. இதனால் கோதை ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதே போன்று தாமிரபரணி ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மக்கள் செல்லக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் தொடர்ச்சியாக வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் கோதை ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் இன்றைய தினம் ஆறாவது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த சில முன்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வெளி மாநிலங்களிலும் சரிதான், அதே போன்று வெளி மாவட்டங்களிலிருந்தும் இந்த கோடை விடுமுறையை ஒட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகின்றனர். அவர்கள் வருவதற்காக உள்ளே செல்லும் பொழுது அருவியின் நுழைவாயிலில் கேட் என்பது பூட்டப்பட்டிருந்தன. இதனால் அருவியின் அருகில் இருக்கும் அந்த கழிவறையும் சரிதான், அதே போன்று அருவியின் அழகை ரசிக்க முடியாத ஒரு சூழலை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அங்கு ஏற்படுத்தியிருந்தன. இதனைத் தொடர்ந்து நாம் நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக அவர்களது அந்த கோரிக்கைகளை நாம் வெளியிட்டோம். குறிப்பாக வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பெண் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து அவர்கள் குளித்துவிட்டு செல்வார்கள். ஆனால் குளிக்கிறதுக்கு தற்பொழுது அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அருகில் இருக்கும் கழிவறைகளும் சரிதான், அதே போன்று ஓய்வறைகளும் விளையாட சிறுவர்களுக்கு விளையாடும் அந்த விளையாட்டு பூங்காக்களையும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அந்த தவிக்கும் அந்த காட்சிகளையும் சரிதான், அதே போன்று அவர்களது கோரிக்கையும் நான் நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக எடுத்து செய்தியாக வெளியிட்டதை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது அருவியின் அருகே இரும்பு வலைகள் அமைக்கப்பட்ட தடுப்பு வேலி என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் வெளி மாநிலம் சரிதான், வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் அருவியின் அருகே சென்று அருவியின் அழகை ரசிப்பது மட்டுமின்றி அருகில் இருக்கும் அந்த கழிவறைகளையும் சரிதான், அதே போன்று ஓய்வறைகளையும் சரிதான் தொடர்ச்சியாக சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு பூங்காக்களையும் தற்பொழுது அவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இது சுற்றுலா பயணிகளிடையே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நம்ம அந்த காட்சியை பார்க்க முடியும். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியின் அருகே நின்று செல்ஃபி எடுக்கும் அந்த நிகழ்வு என்பது நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது தடை உத்தரவு போடப்பட்டு குளிக்க அனுமதி மறுக்கப்பட்ட நிலையிலும் இந்த அருவியின் அருகே தடுப்பு வேலி அமைத்து அவர்களுக்கு அருவியை பார்த்து செல்வது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருப்பதாக நம்மிடம் அவர்கள் தெரிவிக்கின்றனர். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி ரமேஷ்குமார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை